තෙරුවන් සරණம். அதி கௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் buddothpado ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம் குசல் அகுசல் என்கிற பாவம் புண்ணியம் பற்றி நாங்கள் இன்றைக்கு பார்ப்போம். குசல் என்றால் புண்ணியம், அகுசல் என்றால் பாவம். அப்போ பாவத்திலிருந்து தவிர்க்கப்பட்டால், பாவத்தை தவிர்த்தால் அதுதான் புண்ணியம். அப்போ புண்ணியம் என்பது நல்லது செய்தால், நன்மை செய்யணும், தான தர்மங்களை கொடுக்கணும், இதுதான் புண்ணியம் என்பது இந்த சமூகத்தினரின் கருத்து. பல மதங்கள், எல்லா மதங்களும் இதைத்தான் சொல்கிறது. நல்லது செய்யணும், புண்ணியம் செய்யணும், பிறருக்கு உதவணும், நல்ல வார்த்தைகளை பேசணும், பிறருடைய மனம் நோகாதபடி நடந்து கொள்ளணும், பேசணும், பிறருக்கு உதவி செய்யணும் அப்படின்றது தான் புண்ணியம் என்று மதங்கள் அனைத்தும் இதைத்தான் சொல்லுது. அப்போது இதபிக்கவே பிக்கு, இந்த புத்த சாசனத்தில் புண்ணியம் என்பது இது கிடையாது. பகவான் புத்தர் அவர்கள் கூறும் புண்ணியம் இது கிடையாது. அப்போது பகவான் புத்தர் அவர்கள் கூறும் புண்ணியம் என்பது குசல் என்கிற புண்ணியம் என்பது என்ன அப்படின்றத நாங்கள் பார்ப்போம். இப்போ அகுசல் என்கிற பாவத்திலிருந்து விடுதலை பெற்றவருக்குத்தான் புண்ணியம் இருக்கிறது, அவர்தான் புண்ணியவான் என்ற சத்தியத்தை தான் பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போது இந்த புண்ணியம் செய்தால், அதாவது இந்த மதங்கள் சொல்கிற புண்ணியங்களை செய்வதனால அப்போ உண்மையான புண்ணியம் இல்லையா அப்படின்றத நீங்கள் கேட்கலாம், உங்களுக்கு ஒரு கேள்வி எழலாம்.
அதை புண்ணியம் இல்லைன்னு சொல்லி நாங்கள் சொல்ல வரல. அது வந்து லௌகிகம். ஒரு மதம், ஒரு மனிதன், ஒரு சமூகம் நல்வழிக்கு வர்றதுக்கு அப்போ இதெல்லாம் கண்டிப்பாக தேவை தான். இன்றைய மனிதர்கள் கூட மனிதாபிமானமிக்க மனிதர்கள் இருக்கிறாங்கன்னு சொன்னால் ஒரு சில பேர், அப்போது இந்த புண்ணியத்தின் காரணமாகத்தான் அப்படி சில பேர் சரி காங்கிறதுக்கு இருக்கிறாங்க. அப்படி ஒரு சிஸ்டம் கட்டுப்பாடு இல்லைன்னு சொன்னால் மனிதர்களும் விலங்குகளைப் போல ஒருத்தரை ஒருத்தர் அடித்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு கொடூரமாகத்தான் இருப்பார்கள். அப்போ அப்படி இல்லாமல் ஒரு சிஸ்டத்துப்படி, ஒரு முறைப்படி நல்லது செய்யணும், பாவ காரியங்கள் அது விடுதலை பெற பாவ காரியங்களை செய்யக்கூடாது, நன்மை செய்யணும் அப்படின்றத மதங்கள் சொல்லுதுன்னு சொன்னால் அதில் இந்த சமூகத்துக்கு நன்மை ஒன்று கிடைக்குது, எல்லாத்துக்குமே நன்மை ஒன்று கிடைக்குது. அப்போ இது வந்து இன்றைய சமுதாயத்துக்கு தேவை தான், எல்லாத்துக்கும் இது தேவையான ஒன்று தான். ஆனால் பகவான் புத்தர் கூறுவது வந்து இது கிடையாது, இது அல்ல இந்த புத்த சாசனத்தில் புண்ணியம் என்பதைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போ இந்த புத்த சாசனத்தில் புண்ணியம் என்றால், குசல் என்றால் என்ன? அப்போ குசலைக்கு நாங்கள் வருவதற்கு பாவத்தை பற்றி நாங்கள் நன்றாக தெரிந்து கொள்ளணும், அறிந்து கொள்ளணும். அறிந்து கொண்ட விடயத்தை பரிசீலனை செய்து அந்த பாவத்திலிருந்து விடுதலை அடைந்தால், பாவகரமான பூமியிலிருந்து விடுதலை அடைந்தால், அப்போ அனைத்து சப்ப பாப சாக்கரணம் பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள், அனைத்து எண்ணங்களும் பாவகரமானது. அனைத்து எண்ணங்களும் பாவகரமானதுன்னா அப்போ எந்த எண்ணம் புண்ணியம் இருக்கிறது இங்கே? நல்லது செய்யணும் அப்படின்ற நோக்கத்தில் இன்றைக்கி தானம் கொடுக்குறாங்க, சாப்பாடு கொடுக்குறாங்க, உடைகளை கொடுக்குறாங்க, இருப்பிடம் இல்லாதவர்களுக்கு இருப்பிடம் செய்து கொடுக்குறாங்க. அப்போது இது எல்லாமே வந்து எண்ணங்கள். அப்போது நல்லதை செய்வது என்பதும் ஒரு எண்ணம் தான், கெட்டதை செய்வதும் அப்படின்றதும் ஒரு எண்ணம் தான். அப்போது பகவான் புத்தர் அவர்கள் கூறும் இந்த சப்ப பாப சாக்கரணம், அனைத்து எண்ணங்களும் பாவகரமானது. எண்ணங்கள் அனைத்துமே பாவம், எண்ணங்களில் உண்மை கிடையாது. அப்போ உண்மை இல்லை என்றால் அங்கே பாவம்தான் இருக்கிறது. அப்போது பாவத்தில் இருப்பவர் புண்ணியம் என்னவென்று தெரியாமல் அவர் இதுதான் புண்ணியம் என்று செய்து கொண்டிருப்பார். அது வந்து இந்த புத்த சாசனத்தில் புண்ணியம் கிடையாது.
அப்போது இந்த புத்த சாசனத்தில் புண்ணியம்தான் அனைத்து எண்ணங்களும் பாவகரமானது என்ற சத்தியத்தை புரிந்து உணர்வது. அப்போது உணர்வுக்குள் விழித்து கொள்வதுதான் புண்ணியம். இதுதான் பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிற குசல என்று, இதுதான் குசல என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அனைத்து எண்ணங்களும் பாவகரமானது. சப்ப பாபஸ்ஸ அகரணங் குசலஸ்ஸ உபசம்பதா. அனைத்து எண்ணங்களும் பாவகரமானது என்கிற சத்தியத்தை உணர்பவர்தான், உணர்வுக்குள் விழித்து கொள்பவர்தான், சத்திய ஞானம் அடைபவர்தான் குசல என்கிற புண்ணியத்துக்கு வருகிறார். இவர்தான் புண்ணியவான் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போது சப்ப பாபஸ்ஸ அகரணங் குசலஸ்ஸ உபசம்பதா சச்சித்த பரியோதபனங். சச்சித்த பரியோதபனங் என்றால் இந்த சத்தியத்தை உணர்ந்தவருக்குத்தான், சத்தியத்தை புரிந்து கொண்டவருக்குத்தான், சத்தியத்துக்குள் விழித்து கொண்டவருக்குத்தான் அந்த எண்ணங்களிலிருந்து அவர் மீள்வார். சித்த தமனை என்கிற மனம் இந்த குசல என்கிற புண்ணியத்துக்கு அடிமையாகும். அப்போது புண்ணியம் மேலோங்கி வரணும், மேல் நோக்கி வரணும். புண்ணியம் பிரகாசம் அளிக்கணும். பாவத்திலிருந்து விடுதலை அடைபவர் புண்ணியத்துக்கு வருகிறார். புண்ணியம் இன்னும் இன்னும் மெருகூட்டி வளரும் போது அப்போது சித்த தமனை என்ற மனம் அந்த குசலைக்கு அடிமையாகிறது, புண்ணியத்துக்கு அடிமையாகிறது. அப்போது அவர் மீண்டும் அந்த எண்ணங்களுக்கு அகப்பட மாட்டார். குசலைக்குள் அவர் விழித்து கொண்டவர், புண்ணியத்துக்குள் விழித்து கொண்டவர். ஏதம் புத்தானுசாசனம். இப்போ இதுதான் எல்லா புத்தர்களும் போதனை செய்யும் சத்திய தர்மம் இதுதான். இப்போ இதுதான் இந்த பகவான் புத்தர் அவர்கள் இந்த போதனையில் கூறுவது. அனைத்து புத்தர் அவர்களும் கூறும் விடயம்தான் இந்த சத்திய தர்மத்தை தான் கூறுகிறார்கள். சப்ப பாபஸ்ஸ அகரணங் குசலஸ்ஸ உபசம்பதா சச்சித்த பரியோதபனங் ஏதம் புத்தானுசாசனம். அனைத்து எண்ணங்களும் பாவகரமானது. அந்த பாவகரமான எண்ணங்களில் மீள்வதுதான் குசல என்கிற புண்ணியம். புண்ணியத்தை சந்தித்தவருக்கு சித்த தமன என்ற மனம் அடிமையாகிறது, எண்ணங்கள் அடிமையாகிறது. அப்போ இதுதான் பகவான் அனைத்து புத்தர் அவர்களும் போதனை செய்யும் சத்திய தர்மம்.
இப்போ இந்த சத்தியத்துக்கு வராத ஒருவர் சித்த தமனை அவருக்கு நடக்காது, மனம் அவருக்கு அடிமையாகாது, மனதுக்கு அவர் அடிமையாகி இருப்பார். இப்போ இங்கே தான் பாயிண்ட் இருக்குது, இதுதான் பாயிண்ட். அப்போது மனதுக்கு அவர் அடிமையாகி போய் கொண்டிருக்கிறார். சத்தியம் தெரியாத ஒருவர் மனதுக்கு அடிமையாகி போய் கொண்டிருக்கிறார், எண்ணங்களுக்கு அடிமையாகி போய் கொண்டிருக்கிறார். அவர் மனம் சொல்வதையே செய்கிறார். எண்ணங்களுக்கு அடிமையாகி மனம் சொல்வதையே செய்து செய்து அவர் இதுதான் புண்ணியம் இதுதான் பாவம் என்று இரண்டு உச்சக்கட்டங்களுக்குள் அவர் இருக்கிறார். இரண்டு பக்கங்களில் அவர் இருக்கிறார். அப்போ அவர் இருக்கும்போது அவர் நல்லதையும் செய்வார், கெட்டதையும் செய்வார். அப்போது இந்த உலகத்தில் நல்லவர் என்று யாரையுமே சொல்ல முடியாது. அதே போல் கெட்டவர் என்று இவர் கெட்டவர் என்று யாரையுமே சொல்ல முடியாது. அவர் அவருக்கு சந்தர்ப்பத்துக்கு ஏற்பதை போல அவர் நல்லதாகவும் இருப்பார், கெட்டதாகவும் இருப்பார். அப்போது இது வந்து அந்த இரண்டு பக்கங்களில் இருக்கும் லௌகிக்க பூமி. இதில் உண்மை கிடையாது, சத்தியம் கிடையாது. அப்போது லோகோத்தர பூமிக்கு நாங்கள் வரணும், பகவான் புத்தரின் சத்தியத்துக்கு வரணும். வந்து இதை கையாண்டு பார்க்கும்போது நாங்கள் சத்தியத்தை உணரும் போது, அப்போது சித்த தமனை என்ற சத்தியத்தை உணர்ந்து புரிந்து உணரும் போது சித்த தமனை என்ற மனம் இந்த குசலை என்கிற புண்ணியத்துக்கு அடிமையாகிறது, எண்ணங்கள் குசலைக்கு அடிமையாகிறது. அப்போது மனதை வெல்பவர் இவர்தான், இவர்தான் புண்ணியவான், இவர்தான் மகா முனி என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்தார்கள். இப்போ இந்த சத்தியத்தை புரிந்து உணராத வரைக்கும், சத்தியத்துக்குள் விழித்து கொள்ளாத வரைக்கும், சத்திய ஞானம் அடையாத வரைக்கும், சம்மா திட்டிக்கு வராத வரைக்கும் நாங்கள் இருப்பது மனதுக்கு அடிமையாகி எண்ணங்களுக்கு அடிமையாகி மனம் சொல்வதையே செய்து கொண்டு இருக்கிறோம். மனம் சொல்வதை செய்யும் நாங்கள் மனதுக்கு அடிமையாகி போய் கொண்டிருக்கிறோம். கடைசியில் இறந்ததன் பிறகு மீண்டும் பிறவிகளை கடந்து போய்கொண்டே இருக்கிறோம். அப்போது இந்த துஷ்டியில் இருக்கும் மனிதன், மனதுக்கு அடிமையாகி இருக்கும் துஷ்டியில் இருக்கும் மனிதன் பிறப்பு இறப்பு என்ற பயணத்தை மேற்கொண்டு போய்கொண்டே இருப்பார். அவருக்கு முடிவே கிடையாது. அப்போ இதில் இன்னொரு விடயம் என்னென்னா, இன்றைய யுகத்தில் வந்து மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு சமத்த தியானத்தை மெடிடேஷனை செய்து மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு இதுதான் புத்தர் சொன்னார், இதைத்தான் செய்தார், இதுதான் தர்மம் என்று போதனை செய்யும் போதனையாளர்கள் இருக்கிறாங்க. உலகத்தில் எல்லா நாடுகள்லையும் பெரிய பெரிய ஆட்கள் இருக்கிறாங்க. இப்போ இவர்கள் எல்லாமே புத்தர் என்றால் என்னன்னு தெரியாது, தர்மம் என்றால் என்னன்னு தெரியாது, ஏதோ ஒன்று தெரிஞ்சதை அடிச்சு விட்டுக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. அப்போ இதில் எங்கேயுமே உண்மை கிடையாது. மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு அதில் பரவச நிலையில் மூழ்கியிருப்பதனால மனதிலிருந்து எங்களுக்கு விடுதலை பெற முடியாது, எண்ணங்களிலிருந்து எங்களுக்கு விடுதலை பெற முடியாது, மனதின் மாயிலிருந்து எங்களுக்கு விடுதலை அடைய முடியாது.
தண்ணீருக்குள் பந்தை அழுத்தி பிடித்து கொண்டிருப்பதைப் போல அங்கே ஒரு மற்றைய எண்ணங்களுக்கு இடமளிக்காது ஒரு எண்ணத்தில் மூழ்கி இருந்து கொண்டு நான் விடுதலை அடைந்து விட்டேன் என்று நினைத்து கொண்டிருப்பதனால் யாரும் விடுதலை அடைய முடியாது. அப்போது மனதுக்கு அடிமையாகித்தான் அவர் இருக்கிறார். அவர் ஒரு அடிமை. அப்போது அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை அடையத்தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த சத்தியத்தை போதனை செய்தார்கள். இந்த உலகத்தில் வாழும் மனிதர்கள் அத்தனை பேரும் அடிமைகள். யாருக்கு அடிமை? தன்னுடைய மனதுக்கு தான் அடிமையாகி இருக்கிறார். இதுதான் இந்த உலகத்தில் உள்ள மனிதனின் வாழ்க்கை முறை, விதி என்று சொல்லலாம். அப்போது மனதுக்கு அடிமையாகி இருக்கும் இவர் துன்பத்துக்கு தான் போய் கொண்டிருக்கிறார். மனம் என்பது துன்பத்துக்கு இழுத்து சென்று போய்கொண்டிருக்கும் ஒரு கரத்தையை போல. அப்போது அந்த கரத்தையில் தான் இந்த மனிதர்கள் எல்லாமே போய் கொண்டிருக்கிறாங்க. அப்போது அதிலிருந்து அவர் விடுதலை பெறணுமெண்டா சத்தியத்துக்கு வரணும். மனதிலிருந்து விடுதலை பெறணுமெண்டா பகவான் புத்தரின் தத்துவம் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். அதை பரிசீலனை செய்யணும், நடைமுறைக்கு வரணும். நடைமுறையில் கையாண்டு பார்க்கும்போது இந்த சத்தியத்தை எங்களால் புரிந்து உணர முடியும். உணர்வுக்குள் விழித்து கொள்வது என்பது சத்தியத்துக்குள் விழித்து கொள்வது ஞானம் என்று இதைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். சத்திய ஞானம். சத்திய ஞானம் அடைந்தவர் மீண்டும் துன்பத்துக்கு போகமாட்டார். அவர் அந்த எண்ணம் மனதிலிருந்து விடுதலை அடையும் வழியில் பயணம் செய்வார். அப்போது அவருக்கு மீண்டும் உலகம் உண்மையாகாது. அப்போது மனம் உண்மையாகாது. மனதின் மாயிலிருந்து விடுதலை அடையும் வழியில் தான் அவர் பயணம் செய்வார். அப்போ அவருக்கு அவரே இங்கே இல்லை. அப்போ இதுதான் புண்ணியம். புண்ணியம் என்று நாங்கள் நல்லதை செய்து அதில் நல்ல பலனை எதிர்பார்ப்பது என்பது புண்ணியம் கிடையாது. அது பாவகரமானது. இங்கே புண்ணியம் என்று இந்த லௌகிக பூமியில் எதுவுமே இல்லை. நல்லதை செய்பவர் நல்லதை எதிர்பார்ப்பார். அப்போ எதிர்பார்ப்பு என்பது துன்பம். எதிர்பார்ப்பு வைத்து கொண்டிருப்பவர் துன்பத்தில் தான் இருக்கிறார். யார் எதிர்பார்ப்பு வைக்கலை? எல்லாமே எதிர்பார்ப்புகளோடு தான் இருக்கிறாங்க. ஏன் எல்லாமே இருக்கும்போது நானும் இருக்கிறேன். அப்போ நல்லதை செய்து நான் நல்லதை அடையணும், எனக்கு நன்மை கிடைக்கணும் என்ற நோக்கத்தில் தான் நல்லதை செய்கிறார், புண்ணியத்தை செய்கிறார். அப்போது அது லௌகிகம். அப்போது அவர் எதிர்பார்ப்புகளோடு இருக்கிறார். எதிர்பார்ப்புகளோடு இருப்பவர் துன்பத்துக்குத்தான் போவார். ஏனென்றால் எதிர்பார்ப்பு ஏன் இருக்குன்னு சொன்னால் அவருக்கு ஒன்று இருக்குது, இருக்கிறனால அதில் எதிர்பார்க்கிறார். ஆனால் இந்த சத்தியத்தை புரிந்து கொண்டவருக்கு அவருக்கு எதுவுமே கிடையாது, உலகமே கிடையாது. உலகம் என்பது மனதின் மாயை. உலகம் என்பது எண்ணங்கள்.
நான் என்பதும் ஒரு எண்ணம். அப்போ எண்ணங்களிலிருந்து விடுதலை அடைந்த போது நானும் இங்கே இல்லை, நான் என்று ஒருத்தர் இல்லை. அப்போ நான் என்று ஒருத்தர் இல்லைன்னு சொன்னால் இப்போ எனக்கு எதிர்பார்ப்பு இருக்குதா? எனக்கு எதிர்பார்ப்பே கிடையாது. அப்போது இந்த நொடிக்குள் வந்தவர் இவர்தான். நொடிக்குள் விழித்து கொண்டவர், சத்தியத்துக்குள் விழித்து கொண்டவர். அப்போது அவருக்கு இறந்த காலமும் கிடையாது, எதிர்காலமும் கிடையாது, நிகழ்காலமும் கிடையாது. நொடியில் இருப்பவர், நொடிக்குள் விழித்து கொண்டவர், சத்தியத்துக்குள் விழித்து கொண்டவர். இவர்தான் மகா முனி என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்தார்கள். இப்போ இந்த சத்திய தர்மம் இன்றைக்கு உங்களுக்கு கேட்குதுன்னு சொன்னால் நீங்கள் பெரும் பாக்கியவான்கள். 2500 வருடங்களுக்கு முதல்ல போதனை செய்த சத்திய அதிகாம்பீரமான சத்திய தர்மம் இன்றைய யுகத்தில் 2500 வருடங்களுக்கு பிறகு இன்றைய யுகத்தில் உங்களுக்கு கேட்குது சொன்னால் மகா ஆச்சரியமிக்க காம்பீரமான சத்தியம் இதுதான். அப்போது இதை நீங்கள் கேட்டு நடைமுறைக்கு வந்து கையாண்டு பார்த்தீங்க சொன்னால் உங்களால் இதை புரிந்து உணர முடியும். நீங்கள் சத்திய ஞானம் அடைவீங்க. சத்திய ஞானம் அடைந்த உங்களை யாராலும் இந்த உலகத்தில் ஏமாற்ற முடியாது. ஏனென்றால் எல்லாமே மாயை கற்பனை, அனைத்தும் மாயை கற்பனை, எண்ணங்கள் அனைத்தும் பொய்யானது, பாவகரமானது. அப்போ எண்ணங்களிலிருந்து விடுதலை அடைந்தால் நாங்கள் சத்தியத்துக்குள் விழித்துக் கொள்வோம். அதுதான் குசலையே. இப்போ சத்தியம் என்பதுதான் குசல, அதுதான் புண்ணியம். புண்ணியத்தை நாங்கள் செய்ய முடியும், நிரந்தரமான புண்ணியத்தை செய்ய முடியும். இந்த சத்திய தர்மத்தை கேட்டு புரிந்து உணர்ந்தவருக்குத்தான். அப்போ அவர்தான் புண்ணியவான். அவரை தவிர இந்த உலகத்தில் யாருமே புண்ணியவான் கிடையாது. எல்லாமே பாவகரமான பூமிக்கு போக இருப்பவர்கள். அப்போ அவர்களில் யாருமே புண்ணியவான் கிடையாது. சத்தியத்தை புரிந்து உணர்ந்தவர், சத்தியத்தை கண்டவர், கையாள்பவர், அவர்தான் புண்ணியவான். அப்போது அவருக்குத்தான் எண்ணங்களிலிருந்து விடுதலை அடைய முடியும், உலகத்தை வெல்ல முடியும், மரணத்தை வெல்ல முடியும். மரணத்தை வெல்லும் வழியில் பயணம் செய்பவர் இவர்தான். அப்போது இந்த வழிக்கு வந்தவருக்கு மீண்டும் உலகம் உண்மையாகாது. அப்போ உலகம் உண்மை இல்லை என்றால் அப்போது அவரும் இங்கே இல்லை. உலகம் இருக்கிறது என்ற எடுத்துக்கொண்ட துஷ்டியிலே தான் நான் இருந்தேன். உலகம் உண்மை இல்லை என்று சொன்னால், உலகம் என்பது மனதின் மாயை என்று நாங்கள் இந்த சத்தியத்தை புரிந்து கொண்டால், அப்போ உலகம் இல்லை என்றால் அப்போ நானும் இல்லை. அப்போது நேத்தம்மம நேசுவாமஸ்மி நேசுவாமி அத்தா, நான் இல்லை, எனதில்லை, என்னுடைய ஆன்மா என்று இங்கே ஒன்று கிடையாது. அப்போது ஆன்மா துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம் இதுதான். அப்போ துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்த போது உலகம் இல்லை, உலகம் இல்லாத போது நான் இல்லை, நான் இல்லாத போது ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை. நிஸ்ஸத்தோ நிஜ்ஜீவோ சுன்யோ என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறியது இதைத்தான். நிஸ்ஸத்தோ ஒரு உயிர் இல்லை, நிஜீவோ ஒரு ஜீவன் இல்லை, சுன்யோ சுன்யோ என்றால் சுன்ய சுபாவம். சுன்ய சுபாவம் என்றால் ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை. இதுதான் பகவான் புத்தர் கூறிய சத்தியம். அப்போது இந்த சத்தியத்துக்குள் வந்தவர் இவர்கிட்ட இருந்து யாருக்கும் எந்த ஒரு தீங்கேனும் நடக்காது, செயலிலும் நடக்காது, வார்த்தையிலும் நடக்காது, அவருடைய எண்ணங்களில் கூட இன்னொருத்தருக்கு கெட்டது நடக்காது. இன்னொருத்தருக்கு இல்லை, யாருக்குமே எதுக்குமே எப்போவுமே அவரிடமிருந்து எங்கேயும் தப்பு ஒன்று நடக்காது, தவறு ஒன்று நடக்காது. தவறுகள் நடக்கும். ஏனென்றால் அவர் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கார் பயணத்தை. அப்போ கடைசியில் போயிட்டு முடிவை கண்டவர் தான் அனைத்திலிருந்தும் விடுதலை அடைந்தவர், விடுதலை அடைபவர். அப்போது சத்திய ஞானம் அடைந்தவர் என்பது ஒரு கட்டத்துக்கு வந்தவர், முதல் நிலை. அப்போது நடுநிலை, இறுதி நிலை என்ற பயணத்தை அவர் முடித்ததன் பிறகு அதுதான் ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவம். அப்போது சத்திய ஞானம் அடைந்தவர் நிச்சயமாக அவர் நிர்வாணம் அடைவார். அவருக்கு வேறு வழி கிடையாது இதை தவிர. ஏகாயன மக்கோ அயம்பிக்கவே என்கிற ஒரே வழிதான். அந்த வழிக்கு வந்தவர் மீண்டும் மறுபடி அவர் படிசோத்த அனுசோத்தைக்கு போக மாட்டார். ஆற்று நீர் பள்ளத்தை நோக்கி போய் கொண்டு இருப்பதை போல் அவர் போக மாட்டார். மறுபடியும் அவர் படிசோத்தைக்கு வந்தவர். படிசோத்தைக்கு வந்தவர் ஆற்று நீர் மேலே போகிறது போல் அவர் மேலே நோக்கி போகக்கூடியவர். அவர் என்றைக்குமே கீழே போக மாட்டார். அப்போது இதுதான் நியத்த சம்போதி பராயண என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறியது. அவர் நிச்சயமாக நிர்வாணம் அடைவார். அவருக்கு வேறு வழி கிடையாது. அவர் துன்பத்திலிருந்து விடுதலை அடைபவர், உலகத்தை வெல்பவர் இவர்தான். அப்போது வார்த்தைகளிலிருந்தும் அவருக்கு யாருக்கும் தீங்கு நடக்காது, செயலிலும் அவரிடமிருந்து யாருக்கும் தீங்கு நடக்காது, அவருடைய எண்ணங்களிலிருந்தும் சிந்தனையிலும் யாருக்கேனும் எந்த ஒரு தீங்கும் நடக்காது. அப்போது இந்த மூன்று கதவுகளிலிருந்தும் யாருக்கும் எதுவும் நடக்காது. வாய், செயல், வார்த்தை, எண்ணம், இது மூன்றிலும் இருந்து யாருக்கு எதுவும் எந்த ஒரு கெட்டதும் நடக்காது. அப்போது அவர் சத்தியத்தை புரிந்து உணர்ந்ததன் பிறகு அவர் இந்த நொடிக்குள் இருப்பார். நொடிக்குள் இருப்பவர் ஆனந்தமாகவும் அமைதியாகவும் எளிமையாகவும் இருப்பார். ஆனந்தமாகவும் அமைதியாகவும் எளிமையாகவும். இந்த அமைதி எங்கேயுமே கிடையாது. இந்த உலகத்தில் நீங்கள் எங்கே போயிட்டு தேடினாலும் இந்த அமைதி எங்கேயுமே கிடையாது. சத்தியத்தை புரிந்து உணர்ந்ததன் பிறகு அங்கு உள்ள அமைதி இந்த உலகத்தில் எங்கே போனாலும் கிடையாது. அது புரிதலினூடாக கிடைத்த அமைதி, புரிதலினூடாக ஞானத்தினூடாக கிடைத்த அமைதி. அது எண்ணங்களில் அல்ல. மனதின் எரிந்து கொண்டிருந்த தீ அணைந்த போது அங்கே ஒரு அமைதி நிலை உருவானது. அந்த அமைதியானது பகவான் புத்தர் சொன்ன அமைதி இதுதான். இந்த அமைதியை நீங்கள் உலகத்தில் எங்கே போயிட்டு தேடினாலும் கிடைக்காது.
அப்போது இவர் வந்து எளிமையான வாழ்க்கையை வாழ்பவர். அவர்கிட்ட எது இருக்கிறதோ, அவருக்கு எது கிடைக்குதோ அதில் திருப்தி அடைந்து எளிமையான வாழ்க்கையை வாழ்வார். இதை தவிர இதுதான் பகவான் புத்தர் அவர்கள் கூறிய நிர்வாணம், நிர்வாண சுவை இங்கே தான் இருக்கிறது. இந்த சுவையைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த உலகத்துக்கே வழங்கினார்கள். அப்போ இந்த சுவையை அடைந்தவர், சுவையை பெற்றுக்கொண்டவர், இந்த சுவையை அனுபவிப்பவர். ஏதம் சாந்தங் ஏதம் பிரணீதங் யதிதம் சப்ப சங்கார சமுத்தோ சப்பூபதி பட்டினிசக்கோ விராகோ நிரோதோ நிப்பானோ என்கிற அனைத்து எண்ணங்களிலிருந்தும் விடுதலை அடைந்தவர் சாந்தமான இனிமையான சுவையில் வீற்றிருப்பார். எல்லா எண்ணங்களிலிருந்தும் விடுதலை அடைந்த இந்த சத்தியத்துக்குள் வந்தவர் எண்ணங்களில் உண்மை கிடையாது என்ற மனதிலிருந்து விடுதலை அடைந்த சாந்தமான இனிமையான சுவையில், அமைதியில், பேரின்பத்தில் அவர் வீற்றிருப்பார். அந்த சுவை, இந்த சாந்தமான இனிமையான சுவை என்று இந்த உலகத்தில் எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரராக இருக்கலாம், பெரிய மாளிகைக்கு அதிபதியாக இருக்கலாம், பெரிய பங்களாவில் இருக்கலாம், நீங்கள் பெரிய வாகனத்தில் போகிறா இருக்கலாம். ஆனால் இந்த சுவையை உங்களால் எங்கே போனாலும், எப்படியான சொத்து சுகம் இருந்தாலும் இந்த சுவையை உங்களால் பெற்றுக்கொள்ள முடியாது. இந்த நிர்வாண சுவையை அடைய முடியாது நீங்கள் சத்தியத்துக்குள் வராட்டி. சத்தியத்துக்குள் வந்து பார்த்தீங்க சொன்னால் எளிமையான வாழ்க்கையில் இந்த சுவை இருக்கிறது. எதுவுமே இல்லாட்டியும் நீங்கள் ஒரு நாளைக்கு சாப்பிட்றது ஒரு வேளையாக இருக்கலாம், இல்லாட்டி ரெண்டு வேளையாக இருக்கலாம், அது பழைய சோறாக இருக்கலாம், இல்லாட்டி கஞ்சா இருக்கலாம், அப்படி இல்லாட்டி ஏதோ கூழோ கஞ்சோ அப்படி ஏதாவது ஒன்று இருக்கலாம். அது கிடைத்தாலும் இந்த அதை எடுத்துக்கொண்டு அதை சாப்பிட்டு உங்களுக்கு இந்த திருப்தியோடு இருக்கலாம். அந்த மன திருப்தி என்பது வந்து இந்த சத்தியத்துக்குள் தான் இருக்கிறது, இந்த அமைதிக்குள் தான் இருக்கிறது, இந்த எளிமையான வாழ்க்கைக்குள் தான் இருக்கிறது. அப்போ இந்த சத்தியத்தை புரிந்து உணர்பவர் சாந்தமான இனிமையான சுவையில் இருப்பார். இதுதான் பகவான் புத்தர் கூறிய நிர்வாண சுவை. அப்போ இந்த சுவையை அடைய உங்களுக்கும் இந்த சத்திய தர்மம் துணையாக இருக்கும். திருவன் சரணம்.